ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈங்கூர் ரோட்டில் சென்னிமலையில் ஒரு பில்டிங் இப்போ வந்து புதுசாக வந்து நம்ம concrete பைப் வச்சுருக்கோம். இப்போ அதை தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம நிற்கிறது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து Fan junction ரெண்டு வச்சுருக்கோம். அது போக வந்து தொட்டிலுக்கு வந்து ஒன்று வச்சுருக்கோம். நாலு பக்கம் நாலு பாயிண்ட் இறக்கி விட்ருக்கோம். இப்போ அது போக வந்து மாஸ்டர் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூமில் ஒரு spotlight junction, அது போக வந்து ஹீட்டர் ஆப்ஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது போக அந்த நேரம் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வருது, அதுக்கும் வந்து அதுலேயே லைன் வரும். அப்புறம் அது போக அது வந்து பெட்ரூமில் நம்ம வெளியே பாக்ஸ் வர மாதிரி இருக்கும், அதுக்கு கொண்டாந்து பைப் இறக்கி விட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்மால் பெட்ரூமு. இதில் வந்து ரெண்டு Fan junction, அது போக நாலு பக்கம் எல்லாமே பாயிண்ட்டுக்கு இறக்கி விட்டாச்சு. ஸ்மால் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூமு, அதுக்கு வந்து சென்டர் பண்ணி spotlight junction வச்சுருக்கோம். அது போக heater option, exhaust fan option வச்சு இங்கே வந்து நம்ம கீழே வந்து பாக்ஸ் வச்சுக்கிற மாதிரி. அப்படியே அதுக்கு வெளியே போனோம்னா சின்ன சிட் அவுட் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கீழே பாத்ரூமுக்கு மேலே வந்து ஒரு ஜங்ஷனு, அது போக அதில் ஒரு ரெண்டு ஜங்ஷன் வச்சுருக்கோம். அடுத்து ஹாலு. ஹாலில் நம்ம பெட்ரூம் மேலே நின்று பார்த்தோம்னா அஞ்சு Fan junction வச்சுருக்கோம். அது போக வந்து நாலு பக்கம் spotlight junction வச்சுருக்கோம். அப்புறம் டிவி ஆப்ஷன் வந்து நம்ம இங்கே முன்னாடியே கொடுத்துருக்கோம். இதில் வந்து camera line, LAN cable, T V cable line எல்லாமே இங்கே வருது. வீட்டினுடைய நாலு சைடுமே வந்து கேமரா பாயிண்ட் வந்து இறங்குது. அடுத்தது போர்ட்டிக்கோ. போர்ட்டிக்கோவில் நாலு பக்கம் நாலு ஸ்பாட் லைட்டு, நாலு கார்னருமே வச்சுருக்கோம். அது போக வந்து ரெண்டு ஸ்பா Fan junction வச்சுருக்கோம். அடுத்தது கிச்சன். கிச்சனில் வந்து சென்டர் பண்ணி ஒரு Fan junction, அது போக நாலு பக்கம் இறக்கியிருக்கோம். கீழே வந்து எங்கே வேணாலும் பாக்ஸ் வச்சுக்கலாம், அந்த அந்த ஐடியா வச்சுருக்கோம். அது போக வெளி கிச்சன் ஒன்று வருது. அந்த வெளி கிச்சனுக்கு வந்து நம்ம லைட்டிங் ஆப்ஷன் கொடுத்துட்டோம். சென்டரில் வந்து பர்கோலா வரதுனால இந்த செவத்துலேயும் அந்த செவத்துலேயும் மட்டும் இல்லை பைப் லைன் கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து ஜங்ஷன் வைக்க முடியாத காரணத்தினால அப்படியே விட்டுருக்கோம். அப்புறம் எல்லா மெயின் லைனுமே வந்து நம்ம கொண்டு போய் இப்போ ஹாலில் வந்து டோருக்கு பேக் சைடில் வந்து எம்சி பாக்ஸ் இந்த நேர் வருது. நம்ம அந்த நேர் வந்து நம்ம கீழே வந்து வர மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். பெரும்பாலும் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு.
ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.